நாங்க மவுண்ட் ரோட்ல இருந்து வந்துட்டு இருக்கோம். இந்த கோவிலை பத்தி நிறைய பேர் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க.
இருக்க இருக்க சிறுவாபுரியே தோத்துரும் போல இருக்கு, அப்படி இருக்கு.
வளர்ப்புற செவ்வாய்க்கிழமையோ வளர்ப்புற சஷ்டியோ
ஒரு வாரம் வர்றதுனால நான் வீட்டுல மனசு கஷ்டப்பட்டு வர வந்து பார்க்கணும்.
முதல் வாரம் நாங்க வந்த உடனே வேண்டுதல் வச்சோம்.
வேண்டுதல்
வீடு கட்டணும் வேண்டுதல் வச்சோம். வீடு உடனே பண்ணிட்டாங்க.
இவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
நாங்க சிவாபுரி கூட போல, ஆனா இந்த முருகர் நோய் நொடி இல்லாம என்ன எங்களுக்கு அதே போதும்.
நினைச்சது எல்லாரும் நிறைவேற்றணும் முருகன்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஏரியாக்குள்ள நுழைஞ்ச உடனே, இந்த ஊருக்குள்ள நுழைஞ்ச உடனே ஒரு மன திருப்தி என்னன்னா அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க. எவ்வளவோ ஒரு பெரிய பெரிய கோவில்ல உபயம் நிறைய வந்துட்டு இருக்கும் போது அந்த விஷயம் பண்றாங்களான்னு தெரியல நம்மளுக்கு. இங்க இருக்கிறவங்களுக்கு வேணுமா வேணுமான்னு கேட்டு கேட்டு சாப்பாடு போட்டுட்டே இருக்காங்க. அது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு.
தொடர்ந்து 6 வாரம் வந்தீங்கன்னு சொன்னா உங்க பிரார்த்தனை என்னவோ உங்க வேண்டுதல் என்னவோ கண்டிப்பா நிறைவேறும். அதெல்லாம் 100% கேரண்டி.
இளஞ்சூரியத்தை திருமணி கொண்டு வரு சாமியை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அப்படியே பிரகாசமா இருப்பாரு.
என் பேர் ஹரிதா, டிஸ்ட்ரிக்ட் நெய்வேலி.
அவங்கவுங்க நினைக்கிற காரியம் கண்டிப்பா நடக்குது.
என் பேர் மணிகண்டன், நான் பாண்டிச்சேரியிலேருந்து வரேன். நான் சிறுவாபுரி வந்து 4 வாரமாக வந்துட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் வரப்ப எனக்கு தெரியாது. ரெண்டாவது வாரம் வரும்போது யூடியூப்ல தான் பார்த்து நான் தெரிஞ்சு வைப்ரேஷன் இருக்குது. கடவுளோட நம்பிக்கை நமக்கு துணையாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த 100% நமக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்குது.
எப்பயுமே முருகரை கும்பிடுறவங்க அவர் கைவிடப்படாது, கைவிட மாட்டார்.
அருள்மிகு ஶ்ரீ kumaranjeri kumaraswamy என்ற அழகிய கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த சுவாமி பார்த்தீங்கன்னா பழைய காலத்து சிலை, சும்மா கல்வெட்டு ஆராய்ச்சியில் வந்து பார்த்துட்டு 1800 வருஷம்னு சொல்கிறாங்க. முன்னோர்கள் சொல்கிறது நான் இப்போ சொல்கிறேன். என்ன வச்சுக்க, இளஞ்சூரியத்தை திருமணி கொண்டு வரு சாமியை பார்த்தீங்க அப்படியே பிரகாசமாக இருப்பார். தாத்தன பால ஆதித்யன் சில இளஞ்சூரியன் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருப்பார் சுவாமி. குழந்தை பைக்கு அருள்வார். வளர்ப்புற செவ்வாய்க்கிழமையோ வளர்ப்புற சஷ்டியோ வந்து தன்னுடைய முந்தானையை கிழிச்சு தொட்டில் கட்டணும் குழந்தைய. அது மாதிரி தேனு திரைமாவு அபிஷேகம் பண்ணி கொடுப்பாங்க. அதை உட்கொண்டு மற்றவங்க விநியோகம் பண்ணணும். குழந்தை பாக்கியம் முதல். ரெண்டாவது திருமண தடை ஏற்பட்டால் அது நிவர்த்தி பண்ணுவார். மூணாவது பூமிகாரகன். பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய கல் எடுக்க வச்சுருப்பாங்க. வந்து இன்னைக்கு ஒருத்தர் வந்து பத்திரம் வச்சு பூஜை பண்ணிட்டு போனாங்க இடம் வாங்கி. அதனால் பூமிகாரகன் இடம் பிரச்சனை தான் இருந்தால் நிவர்த்தி செய்வார்.
கும்மிடிப்பூண்டிலேருந்து வரோம். நாங்கள் வாரம் வாரம் 6 வாரமாக வந்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இந்த வாரம் ஹெவி க்ரௌடாக இருக்குது. இருக்க இருக்க சிறுவாபுரியே தோத்துரும் போல இருக்குது, அப்படி இருக்கு.
என்னென்ன வேண்டுதல் இங்க வந்தா
நம்ம நினைக்கிற காரியம் நினைச்சிட்டு வந்தா அவங்கவுங்க வேண்டுதல் பொறுத்து தான் இது. நம்மளா சொல்லக்கூடாது, அவங்கவுங்களுக்கு ஒரு வேண்டுதல் இருக்கும், அதை பொறுத்து தான் இது. அவங்கவுங்க நினைக்கிற காரியம் கண்டிப்பாக நடக்குது.
எத்தனை வாரம் வந்தா அந்த வேண்டுதல்?
நாங்கள் இது இன்னைக்கு தான் நானும் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் இந்த வாரம். ஆனால் இவங்களாம் தொடர்ந்து எங்க பின்னாடி இருக்கிறவங்க தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கிறாங்க.
முதல் வாரம் நாங்க வந்த உடனே வேண்டுதல் வச்சோம்.
வேண்டுதல்
வீடு கட்டணும் வேண்டுதல் வச்சோம். வீடு உடனே
இவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஆமா.
இங்க வரீங்க?
தண்டையார்பேட்டில இருந்து.
தண்டையார்பேட்டில. தண்டையார்பேட்டில இருந்து எப்படி இந்த கோயில் தெரியும் உங்களுக்கு?
எப்ப இதுல யூடியூப்ல பார்த்தோம். ஒரு இது ஐயரம்மா சொன்னாங்க. அது பார்த்துட்டு தான் நாங்க வந்து இந்த கோயிலுக்கு வரணும்ட்டு எங்களுக்கு தோணுச்சு. அப்புறம் இந்த வாரம் பார்த்தா நாங்க வரணும்ட்டு எங்களுக்கு முருகரை வலிச்சுன்னு வந்து இது மொதல் வாரம் பண்ணாங்க.
இதான் முதல் வாரம் வரீங்களா? முருகர் இங்க எப்படி பாக்கிறதுக்கு எப்படி இருக்காருன்னு கேக்குறேன்.
ரொம்ப மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கும்.
ஃபேஸ் வந்து குழந்தை மாதிரி இருக்கும். பாத்துனே இருக்கலாம், மனசுக்கு சிரிச்சுனே இருக்கும்.
வேண்டுதெல்லாம் நிறைவேறுதுங்களா?
கண்டிப்பா நிறைவேறும்.
வேண்டுதல் வச்சா கண்டிப்பா நிறைவேறும்.
மவுண்ட் ரோட்ல இருந்து வந்துட்டு இருக்கோம். இந்த கோவிலை பத்தி நிறைய பேர் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு நம்பிக்கைக்காக அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து
எப்படிக்கா இந்த கோவில் உங்களுக்கு தெரியும்?
இருக்காங்க. எங்க அம்மா சொன்னாங்க இந்த கோவில் பத்தி.
எத்தனை வாரம் வரீங்க?
அது தெரியல. முருகன் அருள் இருந்தா நாங்க வார வாரம் வரணும்னு வேண்டிட்டு இருக்கோம். அந்த
வேண்டுதெல்லாம் நிறைவேறுதுன்னு சொல்றாங்களா, அதெல்லாம் நிஜமாவா?
நிறைய பேருக்கு ஆயிட்டு இருக்கு. இது ஃபர்ஸ்ட் டைம், அதனால வேண்டி.
இந்த கோயில் வந்து யூடியூப் மூலியமா பார்த்தோம், நல்லா ஃபேமஸா இருக்கு, நினைச்சதெல்லாம் நிறைவேறுதுன்றாங்க, அதுக்காக வந்திருக்கோம்.
எத்தனை வாரமான வந்துட்டு இருக்கீங்க?
இதான் ஃபர்ஸ்ட் வாரம்.
அப்படிங்களா? எந்த ஊர்ல இருந்து மாறீங்க?
கும்மிடிப்பூண்டி.
கும்மிடிப்பூண்டிங்களா? எத்தனை வாரம் வந்துட்டு இருக்கீங்க?
நாங்க ஒரு வருஷமா வரோம்.
வேண்டுதெல்லாம் நிறைவேறுதுங்களா?
எல்லாம் நிறைவேறுது. என் அப்பனை ஒரு வாரம் பாக்கலையேன்னா முடியல, எங்களுக்கு மனசுக்கு கொஞ்சம் இதுவா இருக்கும். நினைச்சதுமே அவர் எந்த ரூபத்திலாவது எங்களை கூட்டியாந்து விட்டுடுவார். வரணும்னு நினைச்சு அது எல்லாம் நம்ம சந்தோஷமா இருக்குது மனசு.
என்னென்ன வேண்டுதல் வச்சாங்க?
கல்யாணம், குழந்தை பாக்கியம், குடும்பத்துல கஷ்டம் எல்லாமே அவர் நிறைவேற்றி வைக்கிறார்.
காசு யாருன்னா கொடுக்கணும் வேண்டிக்கணும்னா.
ஆமா, எல்லாம் நீங்க என்னென்ன வேண்டுறீங்களோ குடும்பத்துல எல்லா கஷ்டம் எல்லாம் அவரை வந்து மண்ணை மெரிச்சிட்டு போனாவே எல்லா கஷ்டமும் நிறைவேறும்.
வேண்டுதெல்லாம் நிறைவேறுது.
நிறைவேறுது. ஒன்னொன்னு நம்ம சொன்னா கண்டிப்பா அவரை நம்பி
எந்த ஒரு கடவுளுமே நம்ம மனசார நினைச்சு வேணா கண்டிப்பா நடக்கும். அது உண்மைதான். அது
எல்லா கோயிலுக்கும் பாருங்க, சிறுவாபுரி ஆண்டார் குப்பம் சொல்றீங்க. இந்த குமரஞ்சேரியில எப்படி இருக்காரு முருகன்?
பரவாயில்ல, எல்லாம் ஓகே. அந்த ரூட்டுக்கு தான் கொஞ்சம் ஒன் வே மாதிரி இருக்கு டிராபிக். கொஞ்சம் இங்க வசதி கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா ஜனங்க இது பார்த்து பார்த்து நிறைய பேர் நம்பிக்கையோட வராங்க.
என்னோட நேம் ஷாலினி. நாங்கள் ரெடில்ஸ்லேருந்து பாடியநல்லூர் ஊராட்சியிலேருந்து வரோம். நாங்கள் இதான் முதல் வாரம் நாங்கள் வர்றது. போன வாரம்லாம் இவ்வளோ ரஷ்ஷாகவே இல்லவே இல்லையா. இந்த வாரம் தான் ரஷ்ஷாக இருக்கா, ஃபேமஸ் ஆகிருக்கா, எல்லாம் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறுதான்.
சாமியெல்லாம் பார்த்துட்டீங்களா எப்படிங்க?
இப்போதான் உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிறோம் அப்படின்ட்டு முருகப்பெரு தரிசனத்தை பார்க்கறதுக்கு எவ்வளோ பேர் வந்திருக்காங்க.
வேண்டுதெல்லாம் நிறைவேறுதுன்னு சொல்றாங்க, அது எப்படிதான்?
அது உண்மைதான். உண்மை இல்லாமல் யாரும் வரமாட்டாங்களா கடவுளை தேடி.
என் பேர் மணிகண்டன். நான் பாண்டிச்சேரியிலேருந்து வரேன்.
அப்படிங்களா? எப்படின்னா இந்த கோயில் உங்களுக்கு அவ்வளோ தெரியும்?
நான் சிறுவாபுரி வந்து 4 வாரமாக வந்துட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் வாரம் வரப்ப எனக்கு தெரியாது. ரெண்டாவது வாரம் வரும்போது யூடியூப்ல தான் பார்த்து நான் தெரிஞ்சு.
எத்தனை வாரமா வந்துட்டு இருக்கீங்க இந்த கோயிலுக்கு?
இந்த கோயிலுக்கு மூணாவது வாரம் நான் வரேன்.
மூணாவது வாரமா? வேண்டுதெல்லாம் நிறைவேறுதுங்களா?
வைப்ரேஷன் இருக்கு. கடவுளோட நம்பிக்கை நமக்கு துணையாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த 100% நமக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கு. மனசு நினைக்கிறது நம்ம சொல்ல தேவையில்ல யாருக்கிட்டே, அது வந்து தானாக நடக்குது.
என்னென்ன வேண்டுதல் நிறைவேறுதுன்னா?
இல்லை, ஒரு விஷயம் நான் வந்து அது எங்கள் அரசு பாண்டிச்சேரிலேருந்து பேசுறதுனால எங்கள் எம்எல்ஏ மூலியமாக ஒரு விஷயம் நான் வச்சிருந்தேன். அது நான் இதுமாதிரி மனசில் நேர்ந்திட்டு தான் அது நான் வாய் திறந்து இது கேட்கல. ஆனால் அது நடக்கும்படி நடந்துச்சு. நான் போய் அங்கே சேர்த்துல அந்த விஷயம் நடந்தது என்பது சந்தோஷமாக இருந்தது. அது இது மூணாவது வாரம் இங்கே வருது. சிறுவாபுரி போயிட்டு தான் அங்கே திரும்ப நாங்கள் வரோம்.
முருகர் இங்கே எப்படி நான் காட்சி அளிக்கிறாரு?
அவருடைய தோற்றமே பார்த்தாக்கா நான் இதான் ஃபஸ்ட் டைம் இங்கே பார்க்குறது. இந்த அளவுக்கு ஒரே முருகர் சிலை வந்து இவ்வளோ பெருசாக இருக்கிறது. ஒரு அமைப்பே வந்து மெய்சிலுக்க வைக்குது.
என் பேர் ரேணுகா, சென்னையிலேருந்து வந்துட்டு இருக்கேன். நான் முந்தின நாள் தான் நான் வந்து இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் தான் வந்தேன் கோயிலுக்கு.
முதல் வாரம் வரீங்களா?
முதல் வாரம் தான்.
டைமிங் தெரியுமா? இந்த கோயில் டைமிங் தெரியுமா?
டைமிங் தெரியாது எங்களுக்கு.
எத்தனை வாரம் வரணுன்றாங்க இந்த கோயிலுக்கு?
6 வாரம் வரணும்னு சொல்லிட்டாங்க.
கடவுளை பார்த்துட்டீங்களா?
இல்ல, இனிமே தான் பார்க்கணும்.
இந்த பக்கத்துல இருக்குல்ல குளம்,
ஆமா.
அதுல இருந்து தான் கட்சி.
1800 வருஷம் பழமையான.
என்ன?
6 வாரம்.
6 வாரம் வரணும்.
எந்த கிழமையில வந்தா இங்க நல்லது?
செவ்வாய்க்கிழமையில.
செவ்வாய்க்கிழமை.
நாங்கள் வந்து தொடர்ந்து வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வருவோம் சார். இந்த கோயிலில் தனி சிறப்பு சார். தொடர்ந்து 6 வாரம் வந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் பிரார்த்தனை என்னவோ உங்கள் வேண்டுதல் என்னவோ கண்டிப்பாக நிறைவேறும். அதெல்லாம் 100% கேரண்டி. ஏன்னு கேட்டோன்னா நாங்கள் அந்த மாதிரி ஒரு வேண்டுதலை வச்சுக்கிட்டு 6 வாரம் தொடர்ந்து வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறி இருக்கு. புரியுதுங்களா? அதே மாதிரி இங்கே வர்ற எல்லா பக்தர்களும் அவங்க அவங்க வேண்டுதல் நல்லபடியாக நிறைவேறணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஆண்டவனான எல்லாருக்காகவும் பிரார்த்திக்கிறோம்.
நான் வந்து என் ஃப்ரெண்டுக்கு வந்து 3-4 இயர்ஸ் ஆயிடுச்சு மேரேஜ் ஆகி. அவங்களுக்காக வந்து பாப்பா வேணும்னு வேண்டிட்டு வந்தேன். கரெக்டாக 9 வீக்ஸ் கம்ப்ளீட் ஆச்சு. அவங்களுக்கு
பாப்பா வேண்டுதல் நிறைவேறும்.
நினைச்சதான் நிறைவேறுது.
நினைச்சது முருகன் நமக்கு நிறைவேற்றி கொடுக்குறாரு. நம்பிக்கையோட செயல் பண்ணோம் சார். எதுவா இருந்தாலுமே
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வரோம் சார்.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை 6 வாரம் வரும்.
6 வாரம் தொடர்ந்து வரோம்.
எங்களுக்கு பணம் காசெல்லாம் வேணாம்ப்பா. எங்களுக்கு நோய் நொடி இல்லாம இருந்தா எங்களுக்கு அதே போதும்ப்பா.
கொஞ்சம் வெஹிக்கிள்ஸ்லாம் வர மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். வர
ரோடெல்லாம் கொஞ்சம் ஃபேமஸ் ஆன முருகரை வந்துட்டு நம்ம இன்னும் ஃபேமஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி வந்துட்டு இங்க சில வேலையெல்லாம் பண்ணி அவங்களுக்கு வந்துட்டு நிக்கிற அளவுக்கு
கோவிலோட நிர்வாகம் ஸ்டெப் எடுத்து பண்ணாங்களா இன்னும் மக்கள் வர்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா ரொம்ப லாங்ல இருந்து வரும், ரொம்ப நேரம் நிக்கிறோம், சாமியை எவ்வளவு நேரம் நின்னு பார்க்கலாம். பட் நடுவுல எல்லாரும் வந்து போறாங்க, அது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எல்லாருக்குமே கோரிக்கை வச்சுட்டு தான் வருது. எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு வேண்டுதல் இருக்கும்.
என் பேர் ஹரிதா.
எந்த ஏரியால இருந்து வரீங்க?
கடலூர் டிஸ்ட்ரிக்ட் நெய்வேலி.
அங்க இருந்தா வரீங்க இந்த கோயிலுக்கு? எப்படி தெரியும் வரலாம் உங்களுக்கு?
யூடியூப்ல தான் பார்த்தோம்னா.
அப்படிங்களா? எத்தனை வாரம் வந்துட்டு இருக்கீங்க?
இதான் ஃபர்ஸ்ட் வாரம் வந்திருக்கோம். ரொம்ப நாளா வரணும்னு பார்த்திருக்கோம். இதான் ஃபர்ஸ்ட் வாரம்.
க்ரௌட்லாம் எப்படிக்கா இருக்கீங்க?
நிறைய கூட்டமா தானே இருக்கு. எதிர்பார்த்ததை விட அதிகம் இல்லை. அங்கிருந்து 1 கிலோமீட்டர் நடந்து வர மாதிரி இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணா நல்லா இருக்கும்.
எத்தனை கிழமை வந்தா நல்லா இருக்கும்?
செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை.
சிறுவாபுரிக்கு அடுத்து இதுதான் சின்ன சிறுவாபுரின்னு சொல்றாங்க.
அப்படிங்களா?
தொடர்ந்து 9 வாரம் 7 வாரம் அந்த மாதிரி வரவங்களுக்கு வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா அவங்க என்ன வேண்டியிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி முருகப்பெருமானுக்கு தரிசனம் பண்ணிட்டு போவாங்க.
எவ்வளவோ ஒரு பெரிய பெரிய கோவில்ல உபயம் நிறைய வந்துட்டு இருக்கும் போது அந்த விஷயம் பண்றாங்களான்னு தெரியல நம்மளுக்கு. இங்க இருக்கிறவங்களுக்கு வேணுமா வேணுமான்னு கேட்டு கேட்டு சாப்பாடு போட்டுட்டே இருக்காங்க. அது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு. அது இன்னும் கண்டினியூ பண்ணணும். இன்னும் நிறைய பேர் இதுக்கான உதவி பண்ணணும். ஊர் மக்கள், இந்த ஊரே வந்து நிறைய பேருக்கு தெரியாம இருந்துச்சு. இப்ப நம்ம ஐயாவால எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால ஊர் மக்கள் வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து யூத்ஸ்லாம் வந்து முன் வந்து இதை இன்னும் டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு கோரிக்கையா கேட்டுக்கிறேன்.
சரி, இருந்து வரீங்களா?
நல்லதே நடக்கட்டும். முருகன் நல்லா அருமையாகிறாரு.
முருகர் எப்படின்னா இருக்காரு?
போதும்.
உங்களுக்கு வந்து வந்து பார்க்கறது எப்படின்னா இருக்குது?
திருப்தியாகுது, நல்லா இருக்குது. அதே மாதிரி நினைச்சது எல்லாரும் நிறைவேற்றணும் முருகர்.
சரி சரி.
மற்றவங்க சொல்லியிருப்பாங்க. எனக்கே என் சொந்த அனுபவம் இருக்குது. கால் ஆக்சிடென்ட் ஆகி நானே எழுந்து வந்து நின்று பூஜை பண்ணணுன்னு நம்ம கூட்டு பிரார்த்தனை பண்ணாங்க. 6 வாரம் இங்கே கால் ஆக்சிடென்ட் காலை கட்டாயிடுச்சு, சாமி வர முடியலன்னு சொல்லிட்டாங்க. பகவான் தான் காப்பாத்தினாரு. அது மாதிரி போன வாரம் இப்போ எங்கள் அண்ணி வந்தாங்க. அண்ணி வந்து பிரார்த்தனை பண்ண போனாங்க. அடுத்த வாரம் நிச்சயதார்த்தம் எங்கள் அண்ணனோட பையனுக்கு. அதெல்லாம் நிறைய பேருக்கு வந்து வேண்டுதல் நிறைய வருது. பாலாதித்ய சமப்பிரபம் ஸ்மிதமுகம் சம்பூர்ண சந்திரானனம் வாமே கிண்டி மதோரு பால் லட்சம் யக்ஷேக்ஷ மாலாபயம் தேகே காடக ரத்ன பூஜை துளிதம் சௌமாம் பரணாம்பரம் வந்தே குமாரகம் யதேஷ்டபலம் ஸ்ரீ பிம்பசிஸ்வரம். ஆண்டாரபுரத்தை பார்த்தீங்கன்னா பிரம்மாவை சிறையில் பிடிச்ச கோலம் இருக்கும். சிறையில் பிடிச்ச பிறகு அவரோட தொழிலை இன்னொருத்தர் பண்ணுவார். நீங்கள் ஆஃபீஸ் ஒர்க் பண்ண பண்ணீங்க, நீங்கள் லீவ் போட்டால் உங்க போஸ்டிங் இன்னொருத்தர் வருவாங்க. அதே மாதிரி பிரம்மா போஸ்டிங் இவர் வந்து படைக்கும் தொழிலை நடத்தினாரு. குமாரசாமி ஆகப்பட்டது திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் குமரஞ்சேரி என்ற அழகிய கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயிலுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டது. மலேசியாவில் போய் சம்பாரிச்சு இதுக்குன்னு ஒரு தொகை ஒதுக்கி வச்சாரு. நம்ம ஊருக்கு கிராமத்து முதலியார் ராஜேந்திரன் பேரு. அவர் இப்போ இல்லை, இப்போ வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுப்பாரு. ஜனம் வரல ஜனம் வரலன்னு கேட்டிருந்தாரு. இப்போ வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுப்பாரு. அவங்க மனைவி நேற்று வந்து போனாங்க. பார்த்து கண்ணில் தண்ணி விட்டாங்க. எங்க வீட்டுக்காரன் தான் எவ்வளோ சந்தோஷப்பட்டுப்பாரு. 20 வருஷம் கஷ்டப்பட்டாங்க.
ஒரு 10 கவசம்.
சரி, ஓகே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, வைரவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வஜ்ரவேல் முருகனுக்கு அரோகரா, தண்டாயுத பாணிக்கு அரோகரா, தண்டபாணிக்கு அரோகரா, சேவல் கொடியோனுக்கு அரோகரா, மயில் வாகனனுக்கு அரோகரா, காவடி பிரியனுக்கு அரோகரா, அபிஷேக பிரியனுக்கு அரோகரா, செந்தில் வாகனனுக்கு அரோகரா, ஆறுபடை வீடு முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா, மருதமலை முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, குமாரசாமி முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, சிவசக்தி மைந்தனுக்கு அரோகரா, பாலகுமரனுக்கு அரோகரா, பாலகந்தனுக்கு அரோகரா, சேவடி வேலுக்கு அரோகரா, பகைவனை அழிப்பவனுக்கு அரோகரா, பக்தர்களை காப்பவனுக்கு அரோகரா, என்றும் நினைப்போருக்கு அருள் தருபவனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என.